தொல்லியல் ஆய்வாளர் ஸ்ரீராமனிடம் கீழடி குறித்து நடுவண் அரசு அறிக்கை கேட்பது தமிழர் நாகரிகத்தையும் வைகை நாகரிகத்தையும் நிராகரிக்கும் அப்பட்டமான சான்று என கடிந்துரைத்துள்ள மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன், தமிழர்களின் உணர்வுகளுக்கு எதிராக பாஜக எடுக்கின்ற ஒவ்வொரு நடவடிக்கைக்கும் தமிழ் சமூகம் தக்க பதிலடி கொடுக்கும் என தெரிவித்துள்ளார்.
ஐயாயிரத்தி இருநூறு தொல்பொருட்கள் எடுத்து இவ்வளவையும் வச்சு நிரூபித்து ஒரு ஆய்வு கட்டுரை கொடுத்தா அதை இன்னும் வந்து ஆதாரம் பத்தலை என்று சொல்லுகிற ஏஎஸ்ஐ ஒரே வருஷத்துல அஞ்சு குழி மட்டுமே தோண்டி வெறும் பத்து பத்து குழி மட்டுமே தோண்டி ஒரு கார்பன் டேட்டிங் கூட பண்ணாம சரஸ்வதி நாகரிகத்துக்கு நதியவே கண்டுபிடிச்சிட்டோம் என்று அறிவிக்கிறாங்க. எவ்வளவு வேதனையாக இருக்கிறது. கட்டுமான பொருட்களின் தொடர்ச்சி கிடைக்கவில்லை, புதிதாக எதுவும் கிடைக்கவில்லை, எனவே அகழாய்வை தொடர வேண்டிய அவசியம் இல்லை என்று எழுத்துப்பூர்வமாக அறிக்கை கொடுத்த ஸ்ரீராமனிடம் இப்பொழுது மீண்டும் அழைத்து நீங்க அகழாய்வு அறிக்கை கொடுங்க என்று ஏஎஸ்ஐ கேட்பது முற்றிலும் தமிழர் நாகரீகத்தை, வைகை நதி நாகரீகத்தை, கீழடி நாகரீகத்தை நிராகரிக்கிற ஒன்றிய அரசினுடைய தமிழர் விரோத நடவடிக்கையின் அப்பட்டமான சான்று இது என்று நான் நினைக்கிறேன். தமிழர்களினுடைய உண்மைக்கு எதிராக, தமிழர்களின் வரலாற்றுக்கு எதிராக, தமிழர்களின் உணர்வுக்கு எதிராக பாஜக எடுக்கிற ஒவ்வொரு நடவடிக்கைக்கும் தமிழ் சமூகம் சரியான பதிலடியை எல்லா காலத்திலும் கொடுக்கும்.